இது வந்து கோயிலில் செய்கிறத பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்புன்னு சொல்கிறத விட குழம்பு மட்டன் சாறுன்னு சொல்லுவாங்க. மட்டன் சாறு தான் இப்போ வச்சுக்கிட்டு இருக்கோம்.
அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும்.
ஏய் பூச்சி பூச்சி தனியா சேர்ல.
தனியா தனியா வை, சேர்ல வை.
போய் அழைச்சிட்டு வந்துட முடியாதுல்ல.
அந்த காலத்தில் இந்த தேக்கு இலையில தான் சாப்பிட்டோம். அதனால் இப்போ தேக்கு இலை எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாரு. ஒரு இலைய ரெண்டு மரக்கா சாப்பாடு போடலாம்.
சூப்பராக இருக்கு தம்பி, அருமையாக இருக்குது. காலை டிப்பனு எவ்வளோ அருமையாக ஓடிக்கிட்டு இருக்கு பாரு கோயிலில் அன்னைக்கு.
அண்ணா பாருங்க, தங்கச்சி வீட்டுல எல்லாம் வந்திருக்காங்க. நாங்க எல்லார்ட்டையும் சொல்லல, சிம்பிளா வந்து ஒரு 2-3 பேர்கிட்ட மட்டும் தான் சொன்னோம். பாக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க நாங்க மட்டும்தான்.
இல்லை இங்கே பயிலுவோ, வா வாங்க வாங்க.
இங்க சாமி கும்பிட்டுட்டு நின்னு சாமி
ஏன் லேட்டு?
எங்க
வாங்கிக்கங்க, ஊத்துறேன்.
டீ குடிக்கிற டைம் வந்துட்டு அதனால டீ வாங்கிட்டு வர சொல்லி டீ சாப்பிட்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து நாங்க எல்லாருமே கோயிலுக்கு போறோம். வாங்க, நாங்க போற வழியை காமிக்கிறோம்.
கோயிலில் ஒரு கறி விருந்து சாப்பாடு அங்கே கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்ப நாங்க அங்கதான் போறோம். வாங்க போலாம். மாமி வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. மாமி லேட்டா வருவாங்க. கலை வரக்கூடாது, அதனால நடுவுலவங்க எல்லாம் வருவாங்க. அமலை வந்து அங்கிட்டால அப்படியே வரும்.
மாமி வந்து ஸ்பெஷல்
ஸ்பெஷல்.
ஒரு புடி பிடிக்கிறது.
ஆமா ஆமா, ஒரு புடி இன்னைக்கு போய் நாங்க எல்லாம் வந்து கொஞ்சம் சமையல் வேலை இருக்கு, அதனால புடவையெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சிம்பிளா தான் கட்டிட்டு வந்திருக்கிறோம். கோயிலுக்கே பாத்தீங்கன்னா பட்டு புடவை கட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க வந்து போய் சமையல் எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால சும்மா சிம்பிளாவே கட்டியிருக்கிறோம்.
பட்டு புடவை கட்டிக்கிட்டு போனால் சாப்பிட்டுட்டு உட்காந்து இருந்துட்டு வர்றதுக்கு தான் பட்டு புடவை.
பட்டு புடவை
நாங்கள் போய் சமையல் ஆரம்பிக்கணும், அதனால சிம்பிளான புடவை.
300 ரூபா அப்படி வரும் கான்ட்ராக்ட் நடக்கும். ஒரே பங்கு 5மா, ஒரே பங்கு 5.
டெம்போல வருவீங்களா?
ஒரே பங்கு 5 மாடு பங்கு.
பாருங்க, வந்துட்டோம்னா கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. இங்க எனக்கு நம்ம வேர்க்கட்டையெல்லாம் பொறுக்கிட்டது.
ஆமாம் ஆமாம்.
வந்திருக்கிறோம். இந்த கோயிலை அப்படி வச்சு இப்படி போவோம், கோயிலோட போவோம்.
வண்டி போகுமாங்க?
வண்டி போய் மாட்டிங்க கொஞ்சம் தூரம் ரிவேஸ்ல அங்கே வரப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன்ப்பா.
இங்கே நிறுத்திங்க. இங்கே நிறுத்திங்க. நாங்க
இல்லை, கொஞ்சம் ரிவேஸ் போய் நிறுத்திக்கிறேன்.
பின்னாடி
ஏன்னா மழை பெஞ்சிருக்குல்ல.
பார்த்து போய் இறங்குங்க, நான் சாப்பிட்டு
கோயிலுக்கு நடந்து தான் ஆனந்தி போகணும்.
ஆமா ஆமா.
இல்ல நைட்டு வண்டியை கொண்டு போய் அங்க போட்டுட்டாங்க. மழை இல்லாதப்போ மழை நைட்டு ஃபுல்லா மழை பெஞ்சிருக்குல்ல, காலையில வண்டி எடுத்துருக்காங்க, மாட்டிக்கிட்டாங்க.
ஆ. சரிப்பா.
வாங்க.
ம்.
டேய் பா, ஒரு சின்ன வேலை செய்.
ம். ஆ.
ஃபோனு, என் ஃபோனு வண்டி உள்ளே கிடக்கு, வண்டி லாக் பண்ணிட்டீல?
தெரியலையே, பார்த்துட்டு எடுத்துட்டு வரேன்.
ஒரு சீட்டுக்கு இருக்க ஒரு பையன் மாதிரி இருக்கும்ல, உட்கார அதுக்குள்ளே கிடக்கு பாருங்க.
ஆ.
ரோட்டில் எதாவது அடிச்சுன்னா யார் கை
பாருங்க, கறியெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
போய்க்குவோமா? தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க அதில். போதும் நீ.
ஈஸ்வரன் அம்மன்.
மூளை.
காலை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு தேக்கு இலை பறிச்சுக்கிட்டு போகிறோம். அதை சாப்பிட போகிறோம் காலை சாப்பாடு. அந்த காலத்தில் இது தேக்கு இலையில தான் சாப்பிட்டோம். அதனால் இப்போ தேக்கு இலை எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாரு. ஒரு இலைய ரெண்டு மரக்கா சாப்பாடு போடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அதனால தேக்கு இலை பறிச்சுக்கிட்டு போகிறோம் சாப்பிட்றோம்.
கீழே குத்துங்க நறுக்குன்னு, கீழே குத்துங்க, தரையில குத்துங்க நறுக்குன்னு.
பாறை எடுத்து அலக்கி விட்டு அதுக்குள்ளே வச்சுட்டோம்னா சிவனேன்னு இருக்கும். பாறை எடுத்து கொடு ரமேஷ், உங்க கால்ட்ட இருக்கு. காலடி போனேன்.
10 பேருக்கு தான் சாப்பிட்டோம். நாங்கெல்லாம் வீட்லயே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். இப்போ அத்தா அப்பா ஒரு 3 பேருக்கு தான், 4 பேருக்கு தான் இட்லி கொண்டு வந்துருக்கோம்.
இஞ்சண்டே இஞ்சண்டே இங்க வா, வா, கை கழுவிட்டு வா.
வேற சட்னி எல்லாம் நீ போப்பா, தவா தடவி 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 எடுக்கும். நீ போ, போய் இலைய போட்டு உட்காரு. இலைய போட்டு உட்காரு.
பொடியா? பொடி, சட்னி, சாம்பார்,
அத்தா, இது என்ன சாம்பார் நீங்க கண்டுபிடிக்கணும்.
முட்டைக்கோழி சாம்பார். தெரியாது எங்களுக்கு. இட்லிக்கு நல்லா இருக்கும் ஆனந்த் இது. சூப்பராக இருக்கும். இருக்கட்டும்,
எப்பா நீ வாப்பா, நீ போய் உட்காரு.
சூப்பராக இருக்கு தம்பி, அருமையாக இருக்குது. காலை டிப்பனு எவ்வளோ அருமையாக ஓடிக்கிட்டு இருக்கு பாரு கோயிலில் அன்னைக்கு.
சாப்பிட்டுருச்சா இல்லையா?
பொடி மாமா
எல்லாம் பின்னாடி தள்ளி போட்டு உட்காருங்க, பின்னாடி தள்ளி போங்க.
பொடி வேண்டாங்களா? சாப்பிட்டாங்க. தார்பாய் மட்டும் சின்ன தார்பாய்.
வண்டி மேலே கிடக்கு.
ம்.
எங்கேயோ பார்த்தவங்க தெரியுது அவங்கள. எங்கேயோ பார்த்தவங்க தெரியுது.
செருப்பு இங்கேயே கழட்டி போட்டு வாடா.
பாருங்க, தங்கச்சி வீட்டில் எல்லாம் வந்திருக்காங்க. நாங்கள் எல்லாத்தையும் சொல்லலை, சிம்பிளாக வந்து ஒரு 2-3 பேர்கிட்ட மட்டும் தான் சொன்னோம். பாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் மட்டும்தான்.
இங்கே பயிலுவோ வா, வாங்க வாங்க.
சாமி கும்பிட்டு நின்னுட்டு சாமி
ஏன் லேட்டு?
எங்க
எதுக்கு?
இப்போ வந்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக பறிக்க போகிறேன்.
பெரியப்பா இதுல ஏறி இருக்கலாம்.
தம்பி இப்படியா வாங்க.
ஏ வாங்கடா போய்.
அப்படி இல்லை, தானா முளைக்கிறது வந்து ஆளாயிடும். நம்ம வைக்கிறது வந்து
போதுமா வேணுமான்னு கேட்க.
தனியா
எல்லாரும் முன்னாடியே வந்துட்டு வா. நான் இப்போ தான் கிளம்பி வீட்டில இருந்து வர்றேன். கோயிலுக்கு வந்திருக்கிறேன்.
மட்டன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம், பட்டை வகை, பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில வதக்கிட்டு இருக்கிறோம்.
இது வந்து கோயிலில் செய்கிறத பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்புன்னு சொல்கிறத விட குழம்பு மட்டன் சாறுன்னு சொல்லுவாங்க. மட்டன் சாறு தான் இப்போ வச்சுக்கிட்டு இருக்கோம்.
அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்கும்.
மட்டன் சாறை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், செமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் வாங்க, எல்லாருமே சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. செமையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக.
பாருங்க, சாறு வந்து அப்படியே தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை ஊற்றி நம்ம சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டியதுல பட்டைய கலப்பு டேஸ்ட். இப்போ இந்த மாஸ்டர் தான் வந்து செய்ய போறாங்க.
வறுத்து இடித்து செய்கிறது, உரல் போட்டு இடித்து செய்கிறது, அதனால நல்லாவும் இருக்கும். மட்டன் சாறு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சரி, வெங்காயம் வேகட்டும், மூடி வச்சிடலாம்.
நானும் எங்கள் அக்காவும் சேர்ந்து ஜாலியாக விளாண்டிட்டு இருக்கோம். மரத்தடியில உட்காந்து காற்று குலு குலுன்னு அடிக்குது. எங்க என்னை ஒருத்தன் அடிச்சான வானே வானே ஒருத்தன் அடிச்சுட்டானே வானே, இவன் தானே அடிச்சு விட்டானே.
யாரா
இவன் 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 அடிச்சு விட்டானோன்னு கத்தி எடுத்து அடிக்கிறானோன்னு சாவடிங்கன்னு.
திருப்பி அடி.
ஆய்.
வந்தான், இங்கே தான் இருக்கிறேன் நானும்.
மட்டன் சாறு ரெடி ஆகிட்டு இருக்கு. மட்டன் வந்து வேக போட்டு வச்சுருந்தோம். இப்போ இதுலேருந்து மசாலாவில் சேர்த்துக்கிறோம். ஆ? கோவில் மட்டன் சாறு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ
ரசம் வைக்கிறதுக்கு வந்து தக்காளி கரைச்சிட்டு இருக்கிறேன்.
அப்படியே தூக்கி தூக்கி சாய்ச்சி விட்ருவோமா?
நான் வரவா? கொட்டி விடுங்க. வர வர வரப்பா கட்டி விட்டுறாதியா. ஆ எடுங்க. தண்ணி இந்த இருக்க வச்சிருக்கிறேன். குடல் வேக வச்ச தண்ணி சேர்க்கணும். சேர்க்கணும். நம்ம மசாலா சேர்க்கல இடிச்சு கொண்டு வந்ததெல்லாம்.
அரிசி கழுவிட்டு இருக்கிறேன்.
தண்ணி நல்லா கொதி உலக்கி தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். பார்த்து சூதானமாக கொட்டுங்க, தண்ணி சூடாக இருக்குது.
பாத்திரம் விளக்குற சோப்பு, நரம்பு எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
அறிவா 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 அறி அறிவா அறிவா.
கோயில் கறி குழம்பு சாறு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பாக்குறதுக்கு எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குது பாருங்க. ஆனா தண்ணியா தான் இருக்கும். டேஸ்ட் வந்து பட்டைய கலப்பும்.
நண்பர்களே, நாய் வெறிச்சு ஓடுது நண்பர்களே. பாருங்க, நம்ம வீடு இதான்.
டீ குடிக்கிற டைம் வந்துட்டு, அதனால டீ வாங்கிட்டு வர சொல்லி டீ சாப்பிட்றோம்.
ஊத்துங்க நீ.
இருந்தாலும் லேட்டஸ்டா.
போதும் போதும், அப்புறம் வாங்கிக்க. ஊற்றி கொண்டு அத்தை கையில் ஊற்றி விட்றாதீங்க, நீங்கள் ஊற்றுற வாசப்பில்.
இதெல்லாம் ஒன்றும் பண்ணாதுல.
அது ஃபுல்லாக மழை தான், இதெல்லாம் ஃபுல்லாக.
மயில் வந்துருக்கு பாரு, ரெக்கை வச்சு ஆகு.
ஐயோ தண்ணி அடிக்குது.
பாருங்க, சரி மழை பாருங்க, காத்து பயம்.
ஐயோ பிச்சுக்கிட்டு அடிக்குது. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா. ஐயோ படுதா.
மாட்டிக்கிட்டாரு.